2024ஆம் ஆண்டில் இந்த வீட்டு தாவரங்கள் மூலம் உங்கள் வீடு நதிவளம், அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றால் நிரப்பப்படும். இப்பொழுதே அவற்றை கொண்டு வாருங்கள். மணி பிளான்ட் பண ஆலை வீட்டிற்கு செல்வத்தையும் செழிப்பையும் அழைக்கிறது என்று சொல்ல தேவையில்லை. ஆலை பராமரிக்க எளிதானது மற்றும் குறைந்தபட்ச நீர்ப்பாசனம் மற்றும் மிதமான ஒளி தேவைப்படுகிறது. மணி பிளான்ட் எளிதில் வளரக்கூடிய தாவரம். இது ஆக்சிஜனை அதிகமாக தரக்கூடியது. வீட்டில் கட்டாயமாக வளர்க்கக்கூடிய தாவரங்களுள் ஒன்று துளசி செடி. இது எளிதில் வளரக்கூடியது. துளசி செடி இந்து மதத்தில் துளசி மிகவும் புனிதமான தாவரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இதை வீட்டில் வைத்திருப்பது நல்ல அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் தருகிறது மற்றும் எதிர்மறையை நீக்குகிறது. அதிர்ஷ்ட மூங்கில் லக்கி மூங்கில் சீன கலாச்சாரத்தில் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வருவதாக நம்பப்படுகிறது மற்றும் சிறப்பு சந்தர்ப்பங்களில் பரிசளிக்கப்படுகிறது. இது பெரும்பாலும் கூழாங்கற்கள் மற்றும் தண்ணீருடன் பானைகளில் காணப்படுகிறது. அமைதி லில்லி. அமைதி லில்லி நல்லிணக்கத்தையும் மிகுதியையும் குறிக்கிறது. அதன் அழகான வெள்ளை பூக்கள் வீட்டிற்கு அமைதியையும் நேர்மறையையும் நதி ஆற்றலையும் கொண்டு வருவதாக நம்பப்படுகிறது. ஜெட் ஆலை ஜெட் செடியின் சிறிய பளபளப்பான வட்டமான இலைகள் செல்வத்தையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் குறிக்கிறது. இந்த ஆலை செல்வம் மற்றும் செழிப்புக்கு பிரபலமானது. அரோகா பாம் வாஸ்து மற்றும் பெங் சுய் கொள்கையின்படி அரோகா பனை எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தருகிறது. கூடுதலாக இந்த ஆலை காற்றை சுத்திகரிக்கும் பண்புகளை கொண்டுள்ளது. இந்த 6 தாவரங்களையும் வீட்டில் வளர்ப்பது மிகவும் எளிது. இதில் ஏதேனும் ஒன்றை வளர்த்து பயன்பெறுங்கள். நன்றி.